கஷ்டங்களை தாங்கும் இதயம் காயங்களை தாங்காது. வலிகளை தாங்கும் இதயம் கடுமையான வார்த்தைகளை தாங்காது. ஏமாற்றத்தை தாங்கும் இதயம் துரோகத்தை தாங்காது. தவறான வழிகளில் வெல்பவனை வாழ்த்தியும் நேர்மையான வழியில் சென்று தோற்பவனை தாழ்த்தியும் பேசும் சமுதாயம்தான் குற்றங்களுக்கு காரணம். அடியே படாமல் வலிக்க செய்வது வார்த்தைகள் மட்டுமே. மருந்தே இல்லாமல் காயத்தை குணப்படுத்துவது அன்பான ஆறுதல் மட்டுமே. ஆசைப்படுவதில் எது நிறைவேறுகிறதோ அதை வைத்து திருப்தியடைய பழகிக்கொள். மன்னிக்க வேண்டியவர்களை மன்னித்து விடுங்கள். பேச வேண்டியவர்களிடம் பேசிவிடுங்கள். இன்றே எவர் கண்டார்? நிலையில்லாத வாழ்க்கை இது. நித்திரையின் பொழுதே முடிந்து விடலாம். அதற்குள்ளாக ஒரு அர்த்தமுள்ள வாழ்வை அனுபவித்து வாழ்ந்து விடுங்கள். ஒருவனை ஏமாற்றிவிட்டால் அவனை முட்டாள் என்று நினைக்காதே. நீ ஏமாற்றியது அவன் உன்மேல் வைத்த நம்பிக்கையே. உன்னை வேண்டாம் என்று விலகி போர்வரிடம் மீண்டும் போய் அன்பு காட்டுவதும் ஓட்டை வாளியில் தண்ணீரை நிரப்பி முயற்சி செய்வதும் ஒன்றுதான். தண்டிக்கப்பட்டதெல்லாம் தவறும் இல்லை, மன்னிக்கப்பட்டதெல்லாம் சரியும் இல்லை. மனம் திறந்து பேசுங்கள், ஆனால் மனதில் பட்டதெல்லாம் பேசாதீர்கள். சிலர் புரிந்து கொள்வார்கள், பலர் பிரிந்து செல்வார்கள். நீ எந்த அளவுக்கு உயர்ந்தவனாக வேண்டும் என நினைக்கிறாயோ அந்த அளவுக்கு கடுமையான சோதனைகளை கடந்து செல்ல உன்னை தயார் செய்து கொள். நதி தானே இட்டு கொண்டால் அது கரை, அடுத்தவர் இட்டால் அது அணை. நம் எல்லையில் நாமே நின்றால் கௌரவம், அடுத்தவர் நிறுத்தினால் அவமானம். ஏமாற்றியவர்களுக்கு நன்றி சொல். அவர்கள் ஏமாற்றத்தை சொல்லித்தரவில்லை, இனி ஏமாறாமல் இருக்க அனுபவத்தை கற்றுத் தந்திருக்கிறார்கள். முதலில் கிடைப்பது மட்டுமே வாய்ப்பு, அதற்கு மேல் அமைவது எல்லாம் சந்தர்ப்பமே. பிறர் பொறாமைப்படும் அளவிற்கு வாழ ஆசை இல்லை, பிறர் சபிக்காத அளவிற்கு வாழ்ந்தால் போதும். சிலருக்கு விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடம் இருந்து விலகி இருப்பதே மேல். முழுமையாக நம்புவதாக சொல்லி விட்டு சந்தேகிப்பதும் நம்பிக்கை துரோகம்தான். எதிரி நம்மை விட பலம் குறைந்தவன் என்றால் அவனை வீழ்த்த நினைப்பது கோழைத்தனம், திருத்த நினைப்பதுதான் வீரம். எந்த உறவுமே உங்களை ஏமாற்றியதில்லை எனில் நீங்கள் இன்னும் யாரிடமும் உண்மையாக பழகவில்லை என்று அர்த்தம். நம்மை தப்பாக புரிந்து கொண்டவர்களுக்கு நாம் செய்யும் அனைத்தும் தப்பாகவே தெரியும். அடுத்தவர்களுக்கு பிரச்சனையானாலும் சரி, நமக்கு அவங்களால பிரச்சனையானாலும் சரி, விலகி இருப்பது நாமாகவே இருப்போம். ஏனென்றால் நமது சந்தோஷம் நமக்கு முக்கியம். சந்தோஷம் என்பது மற்றவர்கள் முன் சிரிப்பது இல்லை, தனிமையில் இருக்கும் போதும் அழாமல் இருப்பதே.
கஷ்டப்படுகிறவன் கிட்ட சிரிப்பு இருக்காது, சிரிக்கிறவன் கிட்ட கஷ்டம் இருக்காது. ஆனால் கஷ்டத்திலும் சிரிக்கிறவன் கிட்ட தோல்வி இருக்காது. மன்னிக்க மட்டும் கற்றுக்கொள். ஏனென்றால் நம்மை ஏமாற்றியவர்கள் நம்மால் நேசிக்கப்பட்டவர்கள். வாழ்க்கையில் நிம்மதி தேவை என்றால் ஞாபக மறதி நிச்சயம் தேவை. நமக்கென்று யாரும் இல்லாத போதுதான் தனிமை ஒவ்வொருவருக்கும் ஒரு பாடம் கற்பிக்கும். யாரையும் நம்பாதே. என்ன செய்தாலும் ஒரு பெண் தன்னை விட்டு போக மாட்டாள் என்று அறிந்த பிறகுதான் ஆணின் அலட்சியம் ஆரம்பமாகிறது. உன்னை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதையை உருவாக்கியிருப்பார்கள். மதிக்கும் இடத்தில் மண்டியிடக்கூட தயங்காதே. மதிக்காத இடத்தில் மன்னிப்பு கூட கேட்காதே. முன்பின் தெரியாதவர்களை விட முகம் தெரிந்த உறவுகளே முதுகில் அதிகமாக குத்துகிறார்கள். விதி ஆயிரம் கதவுகளை மூடினாலும் முயற்சி ஒரு ஜன்னலையாவது திறக்கும். முடங்கி விடாதே, தொடர்ந்து முயற்சி செய். தோல்வியை ஒப்புக்கொள்ள தயங்காதே. தோல்வியிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. பணத்தை வைத்து எந்த ஒரு உறவையும் மனிதரையும் தாழ்வாக கருதாதீர்கள். ஏனெனில் வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது. நொடியில் அனைத்தும் மாறிவிடும். எதுவுமே இல்லாமல் பிறந்து எல்லாம் வேண்டும் என அலைந்து எதுவும் நிரந்தரமில்லை என தெரிந்து உயிரும் சொந்தமில்லை என உணர்ந்து உலகை விட்டு ஒரு நாள் பறந்து செல்வதுதான் வாழ்க்கை. பூனைக்கும் எலிக்கும் இடையிலான ஓட்ட பந்தயத்தில் பெரும்பாலும் எலியை வெற்றி பெறுகிறது. ஏனென்றால் பூனை உணவுக்கு ஓடுகிறது, எலி உயிருக்கு பயந்து ஓடுகிறது. தேவையை விட குறிக்கோளே திறமையை அதிகம் வெளிப்படுத்தும். தவறாக புரிந்து கொண்டவர்களிடம் உங்களை பற்றி புரிய வைக்க போராடி கொண்டிருக்காதீர்கள். உலகில் விமர்சிக்கப்படாத மனிதர்களே எவரும் இல்லை. கோபத்தில் எது கிடைத்தாலும் வீசி எறிய எல்லோராலும் முடியும். ஆனால் அந்த கோபத்தையே வீசி எறிய ஒரு சிலரால் தான் முடியும். வாக்குவாதங்களை விட கலந்துரையாடலே சிறந்தது. ஏனெனில் வாக்குவாதங்கள் யார் சரியென தேடும், கலந்துரையாடலே எது சரியென ஆராயும். நல்ல மனைவி அமைதியெல்லாம் கடவுள் கொடுத்த வரம் அல்ல, அவனின் பெற்றோர்கள் வளர்த்த விதம். உன்னை மதிப்பவர்களிடம் தாழ்ந்து பேச வேண்டும், உன்னை மிதிக்க நினைப்பவர்களிடம் வாழ்ந்து பேச வேண்டும். ஒரு அன்பு கிடைக்க எதை வேண்டுமானாலும் இழக்கலாம், ஆனால் அது உண்மையானதாக இருக்க வேண்டும். நடுத்தெருவில் நிற்கும் நிலை வந்தாலும் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் சற்று ஓரமாய் நில்லுங்கள். பிறரிடம் எதற்காகவும் கையேந்த கூடாது. பிறரிடம் கையேந்தி வாழ்பவன் தன்னைத்தானே விலைப்படுத்திக் கொள்கிறான். நல்ல லட்சியத்தை ஏற்படுத்திக் கொள். அதற்காகவே உன்னை மனிதனாக கடவுள் படைத்திருக்கிறார். குறிக்கோளின்றி வெறுமனே வாழ்வதில் அர்த்தம் இல்லை. புன்னகை சக்தி வாய்ந்தது. நம்மை நேசிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியாய், வெறுப்பவர்களுக்கு தண்டனையாய்.
கோபத்தில் கூறப்படும் வார்த்தைகள் மிக கூர்மையான வாள் போன்றது. மற்றவர்களை புரிந்து கொள்ளும்படி நமக்கு பேச தெரியவில்லையே என்ற ஆதங்கமும், பேசுவது எல்லாம் தவறாக புரிந்து கொள்கிறார்களே என்ற கோபமும் தான் இன்று பலர் மௌனத்திற்கு காரணம். நெருப்பில் விழுந்து துடிக்கும் தேளை காப்பாற்றினாலும் அது காப்பாற்றியவனை கொட்டத்தான் செய்யும். அதுபோல சில தீயவர்களுக்கு செய்யும் உதவியும் நமக்கு ஆபத்தை தான் கொடுக்கும். ஒருவனிடம் உள்ள நல்ல குணங்கள் தான் அவனுக்கு தன்னம்பிக்கையும் உற்சாகத்தையும் தருகிறது. ஒருவனிடம் உள்ள தீய குணங்கள் தான் அவனுக்கு அவநம்பிக்கையும் சோர்வையும் தருகிறது. ஆயிரம் காகங்களை விரட்ட ஒரே ஒரு கல் போதும். உங்களை விமர்சிக்கும் ஆயிரம் வாய்களை அடைக்க உங்களது ஒரே ஒரு வெற்றி போதும். வாழ்வில் நாம் சந்திக்கும் அனைத்தும் நம் மனதின் பிரதிபலிப்பு தான் என்பதை புரிந்து கொண்டால் நம் மனதால் அனைத்தையும் மாற்ற முடியும் என்பதையும் புரிந்து கொள்ள முடியும். குறைகளற்ற அன்பை விட உண்மையான அன்பு உயர்ந்தது. உங்களின் மகிழ்ச்சிக்கும் துன்பத்திற்கும் நீங்களே காரணம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். குருட்டுத்தனமான அன்பு என்றாலும் உன்னை கீழ்த்தரமாக நடத்துவதை அனுமதிக்காதே. தாங்க முடியாத சோகத்தில் இருப்பவர்கள் பெரும்பாலும் அழுவது இல்லை, சிரிப்பார்கள். அந்த சிரிப்பு அழுகை விட ஆயிரம் மடங்கு வலி மிகுந்ததாயிருக்கும். ஆயிரம் வெற்று வார்த்தைகள் பேசுவதை விட அமைதி தரும் ஒரே ஒரு சொல் உரைப்பது சிறந்தது. அன்பை யாசிக்கும் பிச்சைக்காரனாய் இருந்து விடாதே, அன்பை வாரி வழங்கும் வள்ளலாக இரு. சோர்வும் அழுகையும் இயலாமையின் வெளிப்பாடு, புன்னகையும் உத்வேகமும் தான் தைரியத்தின் வெளிப்பாடு. நீ நீயாகவே இரு. அது மற்றவர் கண்களுக்கு திமிராக தெரிந்தாலும் கவலை இல்லை. அந்த திமிர்தான் உன் பேரழகு. ஒருவரிடம் குணம் சரியில்லை என்று தெரிந்துவிட்டால் உடனே அவர்களை விட்டு ஒதுங்கி விடுவதுதான் நல்லது. இல்லை என்றால் அவர்களின் தரத்திற்கு நம்மையும் தாழ்த்தி விடுவார்கள். சிலருக்கு இலையாக இருப்பதும், சிலருக்கு கிளையாக இருப்பதும், சிலருக்கு மரமாக இருப்பது எல்லாம் அவரவர் நம்மை புரிந்து கொள்ளும் விதத்தில் தான் தீர்மானிக்கப்படுகிறது. அவரவர் நிலையில் நின்று பார்த்தால்தான் தெரியும் வலியும் வேதனையும். ஒருவர் நிலை அறியாமல் யாரையும் காயப்படுத்தி விடாதீர்கள். பெற்றுக் கொடுக்கும் குணமும் அனுசரித்து போகும் மனமும் இருந்தால் வாழ்க்கை எப்போதும் சுகம்தான். மற்றவர்களின் தவறுகளில் இருந்தும் பாடங்களை கற்றுக்கொள்ளுங்கள். ஏனெனில் எல்லா தவறுகளையும் நீங்களே செய்து பாடம் கற்றுக்கொள்ள உங்கள் வாழ்நாள் போதாது. கடந்த காலத்தில் நடந்தவைகளை பற்றி கவலை கொள்ளாதே. எதிர்காலத்தில் என்ன நடக்குமோ என்று பயம் கொள்ளாதே. நிகழ்காலம் மட்டுமே உன் கையில் இருக்கிறது. தன்னுடைய உயர்வான லட்சியங்களை அடைய விரும்புபவன் நிகழ்காலத்தில் மட்டுமே வாழ்வான். ரகசியங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாதே, அது உன்னையே அழிக்கும். நீயே காப்பாற்ற முடியாத உன் ரகசியங்களை மற்றவர்கள் காப்பாற்றுவார்கள் என்று ஒருபோதும் நம்பாதே. தன் வாழ்வில் இழந்த செல்வம், நேர்ந்த அவமானம், கேட்ட சொல் இவற்றை விவேகம் உள்ள மனிதன் வெளியே சொல்ல மாட்டான். அறிவு உள்ளவனுக்கு சந்தேகம் வந்து கொண்டேதான் இருக்கும். சந்தேகம் ஆராய்ச்சியை தூண்டும். ஆராய்ச்சி புதிய புதிய அறிவை தந்து கொண்டே இருக்கும். கிடைத்த புதிய அறிவு மீண்டும் சந்தேகத்தை தூண்டி மேலும் ஆராய வைக்கும். எவன் ஒருவனுக்கு செல்வம் இருக்கிறதோ அவனுக்கு உறவினர்களும் உண்டு, நண்பர்களும் உண்டு. பணம் இருப்பவனை தான் உலகம் மனிதனாக மதிக்கிறது. அவனைத்தான் உலகம் அறிவாளி என்று போற்றுகிறது. எவன் ஒருவன் எதிர்காலத்தை சந்திக்க தயாராக இருக்கிறானோ, கிடைக்கும் சந்தர்ப்பங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்கிறானோ, அவன் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருப்பான். வெறும் அதிர்ஷ்டத்தை நம்புகிறவன் அழிந்து போவான். நண்பன் என்றும் போர்வையில் இருக்கும் எதிரி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு காரியத்தை துவங்கிய பின் அதில் தோற்று விடுவோமோ என்று அஞ்சி அந்த காரியத்தை விட்டு விடாதே. நேர்மையாக உழைப்பவன் நிச்சயமாக வெற்றி அடைவான். ஒருவன் தன் செயல்களினால் மட்டுமே சிறப்படைகிறான். மௌனமாக பேசுபவர்களுக்கு என்றும் விரோதிகள் இல்லை. சந்தேகத்துடன் தொடங்கப்படும் காரியங்கள் நிச்சயம் சங்கடத்தில் தான் முடியும். கடின உழைப்பு உள்ளவனை ஏழ்மை தீண்டாது. கடவுளை ஒருபோதும் மறவாதவனை தீவினை தீண்டாது. அமைதியான மனம் உடையவனை சச்சரவுகள் அண்டாது. எப்போதும் விழிப்புணர்வோடு இருப்பவனை பயம் தீண்டாது. இந்த உலகில் குறைகளே இல்லாத குடும்பம் இல்லை. வேதனையும் வலியும் இல்லாத மனிதனும் இல்லை. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்தவனும் இல்லை. இதுவே உலகத்தின் இயல்பு நிலை என்று அறிந்து நிம்மதியாக வாழ கற்றுக்கொள். விதியை மட்டும் நம்பிக்கொண்டிருப்பவன் எந்த சாதனைகளையும் செய்வது இல்லை. ஒருவனுடைய நடத்தை தான் அவனுடைய நண்பர்களையும் விரோதிகளையும் உருவாக்குகிறது. பயமும் தயக்கமும் உள்ளவனை தோல்வி துரத்தி கொண்டேதான் இருக்கும். கற்றவனின் பலம்தான் அவன் கற்ற கல்வியை பொறுத்தது. வீரனின் பலன் அவன் படையை பொறுத்தது. வியாபாரியின் பலம் அவனின் பொருள் வளத்தை பொறுத்தது. அதுபோல் உழைப்பாளியின் பலம் அவனின் உழைப்பை பொறுத்து உள்ளது. எதற்கெடுத்தாலும் காரணம் தேடிக்கொண்டே இருந்தால் ஒருபோதும் காரியங்களை செய்ய முடியாது. ஒரு மனிதனின் தன்னுடைய சிறந்த செயல்களினால் மட்டுமே பெரிய மனிதனாகிறான். அவன் அமரும் பதவியால் அல்ல. காகம் பெரிய மலையின் மேல் உட்கார்ந்திருந்தாலும் அது பருந்தாகாது. மிதமிஞ்சிய நேர்மை ஆபத்தானது. நேரான மரங்களை முதலில் வெட்டப்படுகின்றன. நேர்மையான மனிதர்களே முதலில் குறிவைக்கப்படுகிறார்கள். கடலில் பெய்யும் மழை, பகலில் எரியும் தீபம், வசதி உள்ளவனுக்கு கொடுக்கப்படும் பரிசு, நோயற்றவனுக்கு கொடுக்கும் அருஞ்சுவை உணவு, இவை அனைத்தும் பயனற்றது. அது போலவே முட்டாள்களுக்கு கூறும் அறிவுரையும் பயனற்றது. சரியானது எது என தெரிந்தும் பிறகும் கூட அதை செய்யாமல் இருப்பது கோழைத்தனம். எல்லா காரியங்களிலும் உங்கள் கொள்கைகளை பிடிவாதமாக இருக்காதீர்கள். கொஞ்சம் வளைந்து கொடுத்து வாழ பழகிக் கொள்ளுங்கள். வளைந்து கொடுக்காத மரங்கள் தான் குடைக்காற்றால் வேரோடு பிரிந்து எறியப்படுகிறது. வளைந்து கொடுக்கும் நாணம் புயலுக்கு பின் நிமிர்ந்து விடுகிறது. கோபப்படுபவனை விட அமைதியாக இருப்பவன் ஆபத்தான எதிரி என்பதை அறிந்தவனே புத்திசாலி. யாருக்கும் எந்த சூழலும் பொய்யான வாக்குறுதிகளை கொடுக்காதீர்கள். அது உங்களின் நன்மதிப்பை கெடுத்துவிடும். உங்களிடம் இருக்கும் ஒன்றை பயன்படுத்துங்கள், இல்லை என்றால் அதை நீங்க இழக்க நேரிடும். நன்றாக யோசித்தால் ஒரு உண்மை நமக்கு விளங்கும். நம்முடைய பயம்தான் பல நேரங்களில் கோபமாக வெளிப்படுகிறது. உங்கள் வாழ்வு உங்களை பொறுத்தது.
நீ அதிக வலிமை உடையவனாக மாற வேண்டுமானால் நீ தனிமையில் இருக்க கற்றுக்கொள். நீ தேர்ந்தெடுக்கும் உறவு யாராயினும் மிகுந்த கவனத்துடன் தேர்வு செய்ய வேண்டும். ஏனெனில் இன்று தேவை என்பது நாளை தேவையற்றதாக மாறுகிறது. எந்த உறவையும் நிலைப்படுத்த உனக்கு பணம் என்ற மாய சக்தி அதிகமாகவே தேவைப்படுகிறது. உங்களுக்கு பிரியமானவர்களை உங்களை ஒருபோதும் காயப்படுத்த மாட்டார்கள் என்று நம்பிவிடாதீர்கள். சில சமயங்களில் நம் எதிரியை விட மிக மோசமாக உங்களை காயப்படுத்துபவர்கள் அவர்களாகத்தான் இருப்பார்கள். பல நேரங்களில் அவரவரது தேவைக்கு ஏற்றவாறு நம்மை பயன்படுத்திக் கொள்வதை தான் நம் பாசம் என்று தவறாக புரிந்து கொள்கிறோம். பிறருடைய வளர்ச்சியை கெடுப்பதற்கு லட்சம் பேர் இங்கு தயாராக இருப்பார்கள். ஆனால் பிறருடைய வளர்ச்சியை போற்றுவதற்கு லட்சத்தில் ஒருவர் கூட எங்கும் தயாராக இருக்க மாட்டார்கள். இதுதான் மனிதர்களின் குணம். உன்னை சுற்றியுள்ள உறவுகள் என்பது புத்தகம் போன்றது. நீ படித்தும் தெரிந்து கொள்ளலாம். அவர்கள் உனக்கு தரும் அனுபவத்தை பட்டும் தெரிந்து கொள்ளலாம். உன் மனம் உடைக்கப்படும் போது ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகிறாய், செதுக்கப்படுகிறாய். அதனால் வலிகளுக்கு நன்றி கூற பழகிக்கொள். புன்னகையுடன் ஏற்றுக்கொள். உன்னுடன் இருக்கும் சக மனிதனை காயப்படுத்தி இறைவனிடம் வேண்டும் எந்த பிரார்த்தனையும் ஒரு பலனும் இல்லை. தான் என்கின்ற ஆணவம் தலைக்கு தூக்காதவரை உறவுகளின் அன்பும் உண்மையும் அரவணைப்பும் சகிப்புத்தன்மையும் நிலைத்திருக்கும், நிறைந்திருக்கும். நீங்கள் மாறிவிட்டீர்கள் என்பதை விட பல உறவுகள் உங்களை மாற்றிவிட்டது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. வாழ்வின் நிலையாமையை பற்றி ஒரு கணம் சிந்தித்தாலே போதும், தான் என்கின்ற ஆணவம் அழிந்தே போகும். யாருக்காக நீ அழுது புரண்டாயோ அவர்களுக்கு உன்னை பற்றி சிந்திப்பதற்காக நேரம் கூட இல்லை. இதுதான் இன்றைய உறவுகள். நீ குற்றங்களை மன்னித்தாலும் சில குறைகளை மறப்பதாலும் தான் இன்னும் உறவுகள் நீடிக்கின்றன. இந்த உலகமே நிரந்தரம் இல்லாமல் இருக்கும் போது இதில் இருக்கின்ற உறவுகள் மட்டும் நிரந்தரமாக இருக்கும் என்று நினைப்பது நமது முட்டாள்தனம். உண்மையான உறவுகள் என்றும் நம்பியவர்கள் சில சமயம் வேஷம் போடுவதால் உண்மையான அன்பும் ஊமையாகி போகிறது. உங்களை நம்பியவர்களை ஒருபோதும் காயப்படுத்தாதீர்கள். அதன் வலியை போக்க எப்போதுமே வழி இருக்காது. ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் ஏனோ இழந்த உறவை மட்டுமே உள்ளம் தேடுகிறது. யாருக்கும் நீ பாரமாயிருக்காதே, தூரமாக இரு, நீ மதிக்கப்படுவாய். பிறர் உன்னை பாரமாய் நினைக்காமல் வாழ். நம்மை உள்ளங்கையில் வைத்து தாங்கும் உறவுகள் கிடைப்பதை விட நம்மை உதறி தள்ளிவிடாத உறவுகள் கிடைப்பது வரம். எல்லா நேரங்களிலும் மனமிட்டு பேசுவதற்கும் அன்பு காட்டுவதற்கும் ஒரு உறவு கிடைத்து விட்டால் வாழும் வாழ்க்கை சொர்க்கம்தான். அழகாயிருப்பதை விட அன்பாயிருந்தால் ஆயிரம் உறவுகள் தேடி வரும். இந்த காலத்தில் உண்மையான அன்பு வெறுக்கப்படுகிறது, போலியான அன்பு வரவேற்கப்படுகிறது. நேசிக்க தெரியாத மனிதர்களிடம் நேசத்தை எதிர்பார்ப்பது முட்டாள்தனம்தான். எந்த உறவும் கடைசி வரை நிலைக்காது என்று தெரிந்து கொள்ளும் போது வாழ்க்கையில் அமைதிக்கான விடை கிடைத்து விடுகிறது.
சிலரை நல்ல உறவுகள் என்று நீங்கள் நம்பும் போது அவர்கள் நல்ல நடிகர்கள் என்று நிரூபித்து போகிறார்கள். நமது சந்தோஷத்தை நாமே கொன்று போட தேடிக்கொண்ட சாபம்தான் சில பொய்யான உறவுகள். நம்மை சுற்றி ஆயிரம் உறவுகள் கிடைத்தாலும் விரும்பிய உறவை நம்பி ஏமாந்து மனதுக்கு தீர்வு என்பது தனிமை மட்டும்தான். நமது ஸ்டேட்டஸ் பார்த்து பழகும் உறவுகளை விட நமது நண்பர்களே சிறந்தவர்கள். எல்லா உறவுகளையும் மேலோட்டமாக பார்த்தால் மிகவும் அழகாகத்தான் இருக்கும். ஆனால் அதன் ஆழத்தில் சென்று பார்க்கும்போது தெரியும் அவர்களது உண்மை முகம். கட்டாயத்தினால் காட்டப்படும் அன்பு கண்டிப்பாக ஒருபோதும் நிலைக்காது. வலிக்கின்ற இதயத்தை உற்று பார்க்காதீர்கள், சற்று உணர்ந்து பாருங்கள். அப்போது தெரியும் அதன் வலியின் வலி. உங்களை தவறாக புரிந்து கொண்டவர்களிடம் உங்களை பற்றி புரிய வைக்க முயற்சி செய்து கொண்டிருக்காதீர்கள். உலகில் விமர்சிக்கப்படாத மனிதர்கள் எவருமே இல்லை. இந்த உலகில் எதை எதையோ தேடி மனிதன் அலைந்தாலும் அவனுக்கு இறுதியில் தேவைப்படுவது அமைதி மட்டுமே. எல்லா பக்கமும் உறவுகள் கசக்கும் போது மனிதர்கள் பிடித்தவர்களிடம், மனதிற்கு பிடித்தவரிடம்தான் மனம் ஓடி வருகிறது. அந்த உறவும் நம்மை புரிந்து கொள்ளாமல் தவிர்க்கும் போது வாழ்க்கை வெறுத்துதான் போகிறது. நாம் விரும்பியதாக இருந்தாலும் அவர்கள் விரும்பியதாக இருந்தாலும் நீ மட்டும்தான் வேண்டும் என்று தொடங்கிய எல்லா உறவும் கடைசியில் யாருமே வேண்டாம் என்று முடிவடைகிறது. உன்மேல் அன்பை பொழிந்து ஆசையை தூண்டிவிடப்பட்ட மனிதர்கள் தான் சில சமயம் சில தவறுகளுக்கு பிறகு தத்துவம் சொல்லிவிட்டு நம்மை தனிமையில் தவிக்க விட்டு போவது. அவசியம் இல்லாதவர்களிடம் உண்மையை சொல்லாதீர்கள், அவசியமானவர்களிடம் பொய்யே சொல்லாதீர்கள். இரண்டுமே காலம் கடந்து எங்களை காயப்படுத்திக் கொண்டே இருக்கும். உள்ளத்தால் உன் அன்பை ஒருவர் உணராதவரை நீ அவர்களுக்காக உயிரை கொடுக்க முன் வந்தாலும் ஒரு பயனும் இல்லை. உன்னை கஷ்டப்படுத்த ஒரே ஒரு வார்த்தை போதுமானால் ஆறுதல் சொல்ல ஆயிரம் வார்த்தைகள் தேவைப்படுகிறது. யாரோ ஒருவராக இருந்து முக்கியத்துவிலும் முக்கியமானவராக மாறி மீண்டும் யாரோ ஒருவராகி போவதுதான் அர்த்தம் என்ன? தொடக்கம் எதுவோ அதுவே முடிவு. பிறருடைய தவறுகளையும் குற்றங்களையும் எப்போதும் நீ கூறிக்கொண்டே இருக்காதே. அதைவிட உங்களை நீங்கள் எண்ணி பாருங்கள். உங்கள் குற்றங்களை உற்று நோக்கி தவிர்த்து விடுங்கள். அதுதான் உன்னை மேம்படுத்த சிறந்த வழி. நீ ஆகாயத்திற்கு சென்றாலும் ஆழ்கடலுக்கு சென்றாலும் மலையின் இடுக்கில் மறைந்து கொண்டாலும் எங்கு சென்றாலும் தீய செயல்கள் செய்தவர் அதன் விளைவுகளில் இருந்து தப்பிக்கவே முடியாது. எங்கு நீங்கள் நிராகரிக்கப்படுகிறீர்களோ அங்கிருந்து உங்கள் வெற்றியின் பாதையை தொடங்குங்கள். உச்சிக்கு சென்றவன் தான் எப்போதும் பயத்துடன் வாழ்வான். தரையில் நடப்பவன் தைரியமாகத்தான் நடப்பான். உனக்கென்று நிர்ணயிக்கப்பட்டது எதுவோ அது உன்னை அடைந்தே தீரும். இதுதான் இறை தத்துவம். அனைத்து உறவுகளிடமும் அளவோடு பழக வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது இந்த வாழ்க்கை பாடம். உன் வலியை நீ உணர்ந்திருந்தால் உயிரோடு இருக்கிறாய் என்று அர்த்தம். பிறர் வலியை நீ உணர்ந்து இருந்தால் மனிதனாயிருக்கிறாய் என்று அர்த்தம். உலகின் தலை சிறந்த மனிதனாக நீ இருந்தாலும் உனக்கு விமர்சனங்கள் உண்டு. உங்களது பிரார்த்தனைகளை எப்போதும் கைவிடாதீர்கள். ஏனெனில் இறைவன் எப்போதும் எதிர்பாராத பலனை கொடுக்கக்கூடியவர். உனது அன்பு எளிதாய் கிடைத்தால் அலட்சியமாக தோன்றலாம். அதற்கான மதிப்பை உணரும் போது தேடினாலும் கிடைக்காது. யாருக்காகவும் கண்ணீர் சிந்தாதே. உன் கண்ணீருக்கு தகுதியானவர்கள் உன்னை என்றும் கண்ணீர் சிந்தவிட மாட்டார்கள். உனக்கு மன அமைதி வேண்டுமானால் யாருடைய குறைகளையும் காணாதே. ஏழை வீட்டிற்கு பணக்காரன் சென்றால் உபசரிப்பு பலமாக இருக்கும். பணக்காரன் வீட்டிற்கு ஏழை சென்றால் உபதேசம் பலமாக இருக்கும். உனது பொறுமை ஒருபோதும் தோற்பதில்லை. பொறாமை ஒருபோதும் ஜெயிப்பதில்லை. எவனுக்கு அதிகமான பொறுமை உள்ளதோ அவரே அதிகமான காரியங்களை சாதிக்க முடியும். பொறுத்திருந்து பார், உன்னை ஏமாற்றியவருக்கு காலம் பதில் சொல்லும். நீ தடுமாறும் போதும் தடம் மாறும் போதும் உன்னை முதலில் நீதான் தாங்கி பிடிக்க வேண்டும். நீ துவண்டு விழும்போதெல்லாம் உன்னை தாங்கி பிடிக்க யாராவது வருவார்களா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காதே. எந்த கடினமான சூழ்நிலையிலும் உனக்கான முதல் ஆறுதல் நீ மட்டும்தான். தோற்றாலும் புன்னகை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் புன்னகை வெற்றி பெற்றவர்களையும் கலங்கடித்துவிடும். ஏனெனில் புன்னகைக்கு எப்போதும் பலம் அதிகம். எனக்கு மட்டும் ஏன் இத்தனை சுமைகள் என்று தோன்றும் போதெல்லாம் ஒன்றை மட்டும் நினைவில் வை. உன்னால் சுமக்க முடியாத சுமைகள் உன் மீது ஒருபோதும் சுமத்தப்படவே இல்லை. வாழ்க்கையில் எதுவும் சுலபம் இல்லை என்பது உண்மைதான். ஆனால் எல்லாமே சாத்தியமாக கூடியதுதான் என்பதே மிகப்பெரிய உண்மை. நாம் நினைத்தது நடக்கவில்லையே என்று வருந்திக் கொண்டிருப்பதை விட நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொண்டால் எதற்காகவும் வீணாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. உன்னுடன் ஒட்டி பிறந்த உன் திறமைகள் கூட பொய்த்து போகும். பழகுவதற்கு பயிற்சியும் அடைவதற்கு முயற்சியும் நீ எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் பாதை இல்லையே என்று வருந்தாதே. வலிகளையும் தோல்விகளையும் அனுபவித்து பழகிவிட்டால் உன் வெற்றிக்கான பாதையை நீயே உருவாக்கிட முடியும். சோதனைகள் இல்லாமல் சாதனைகள் ஒருபோதும் சாத்தியமில்லை. பல சாதனைகளை செய்து வரலாற்றில் இடம் பெற்றவர்கள் எல்லாம் சோதனைகள் பலவற்றை கடந்து வந்தவர்கள்தான். உன் சந்தேகத்தை எரித்துவிடு, தன்னம்பிக்கையை விதைத்துவிடு, வெற்றியை உன்னை தேடி வரும். நீ சந்திக்கும் தோல்விகளும் சறுக்கல்களும் நீ யார் என்பதை இந்த உலகிற்கு காட்டுவதில்லை. முடங்கி கிடக்காமல் தோல்வியிலிருந்து நீ எப்படி மீண்டு வருகிறாய் என்பதை வைத்துதான் நீ யார் என்பதை உனக்கு மட்டுமல்ல இந்த உலகிற்கும் தெரிய வைக்கும். வழி தந்த உளிகளுக்கு நன்றி சொல்லுங்கள். அவர்கள் இல்லை என்றால் நீங்கள் வெறும் கல்லாகவே இருந்திருப்பீர்கள். விரிக்காதவரை சிறகுகள் கூட பாரம்தான். விரித்து பார்த்தால் அந்த வானம் கூட தொட்டுவிடும் தூரம்தான். யாருடனும் வாக்குவாதம் செய்து கொண்டிருக்காதீர்கள். வாக்குவாதம் செய்பவர்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பதில்லை.
வாழ்க்கையில் ஜெயித்தவர்கள் வாக்குவாதம் செய்வதில்லை. எப்போதும் துணிந்து செல். துணிந்தவனுக்கு மட்டுமே வாழ்க்கை வாய்ப்புடன் உன்னதத்தையும் அள்ளித் தருகிறது. எதையும் எதிர்கொள்ளும் துணிவு மட்டும் இருந்துவிட்டால் போதும். எவ்வளவு கடினமான சவால்களையும் உங்களால் எளிதாக எதிர்கொள்ள முடியும். விழுதல் என்பது உனக்கு வேதனையாக இருக்கலாம். நீ விழுந்த இடத்தில் மீண்டும் எழுவதுதான் உனக்கான சாதனை என்பதை மறந்து விடாதே. தனித்து பறக்க ரக்கைகள் முளைத்தால் மட்டும் போதாது, மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் முளைக்க வேண்டும். நீங்கள் முன்னேறி செல்லும் போது உங்கள் காதுகளை கொஞ்சம் மூடிக்கொள்ளுங்கள். இல்லையெனில் உங்கள் காதுகளில் விழும் எதிர்மறையான வார்த்தைகளே உங்களை வீழ்த்து விடுவார்கள். எந்த முடிவு தனக்கு ஏற்றது என்பதை தீர்மானிப்பதில் எவன் ஒருவனுக்கு தடுமாற்றம் இல்லையோ அந்த முடிவே அவனுக்கு மிக பெரிய வெற்றிகளை கூட்டித் தரும். நீங்கள் அடைகின்ற தோல்வியிலிருந்து நீங்கள் எதையுமே கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதுதான் மிகப்பெரிய தோல்வி. விழுந்து விடுவோமோ என்று பயந்து கொண்டே இருந்திருந்தால் நாம் நடக்க கூட பழகிருக்க முடியாது. அது போலத்தான் வாழ்க்கையும். எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து முயற்சி செய்யும் மனப்பக்குவத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். நம்பிக்கையூட்டும் எண்ணங்களை மட்டும் உன் மனதில் பயிராக்கு. தோல்வியில் சோர்ந்து போகும் தருணங்களை அது உனக்குள் ஒருபோதும் அனுமதிக்காது. எப்போதும் முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் மட்டும் உன்னிடம் இருந்தால் உன் முன்னேற்றத்திற்கான வாசற்கதவுகள் எப்போதும் உனக்காக திறந்தே இருக்கும். நதி போல நம்பிக்கையுடன் ஓடிக்கொண்டே இரு. வெற்றி உனக்காகவே ஓரிடத்தில் கடல் போல காத்திருக்கும். நீ வெற்றி பெற விரும்பினால் உனக்கு வரும் தடைகளை உடைத்துச் செல். வழிநெடுக உன் நம்பிக்கையை விதைத்துச் செல். வெற்றி எப்போதும் உன் பக்கம்தான். நீ யார் என்பதை இந்த உலகிற்கு உன் சொல்லில் காட்டுவதை விட உன் செயலில் காட்டுவதுதான் சிறந்தது. உன் செயல்கள் எப்போதும் மிகப்பெரிய வெற்றிகளை நோக்கியதாகவே இருக்கட்டும். எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் முடிக்க வேண்டும் என்ற அவசியமில்லை. ஆனால் முயன்று பார்க்காமல் மட்டும் விட்டு விடாதீர்கள். நீங்கள் தோற்று போவது மட்டும் தோல்வி அல்ல. உண்மையில் மிகப்பெரிய தோல்வி என்பது நீங்கள் எதையும் முயற்சிக்காமல் இருப்பதுதான். எதையும் எதிர்கொள்ளும் துணிவு கொண்டவர்களால் தான் எவ்வளவு பெரிய கடினமான சவால்களையும் எளிதாக எதிர்கொள்ள முடிகிறது. உயர்வான எண்ணமும் விரிவான சிந்தனையும் நேர்மையான செயல்பாடும் இருந்தால் உங்களை வீழ்த்த இந்த உலகில் எவராலும் முடியாது. பயம் நிறைந்த எண்ணங்கள் உன் எதிர்காலத்தை முடக்கிவிடும். தைரியமான எண்ணங்கள் தான் உன்னை வெற்றியை நோக்கி தொடர்ந்து செயல்பட வைக்கும்.